ஸ்ரீகுருப்யோ நமஹ. தர்மஸ்ரீஹி. நமது பாரத தேசம் ரொம்ப உயர்வான தேசம். எல்லா தேசத்தை காட்டிலையும் இது ரொம்ப உயர்வானது அப்படின்னு எல்லாரும் ஒத்துக்கிறா. என்ன காரணம் அப்படின்னா, இதனுடைய ஒரு கலாச்சாரம், பாரத தேசத்தில் இருக்கக்கூடியதான ஒழுக்கம், வாழ்க்கை முறை, தொலைநோக்கு பார்வை, பண்பு, இதெல்லாம் எல்லாரையும் வியக்க வைக்கக்கூடியதாக இருக்குது. சமீபத்தில் ஒரு துக்கத்தை கொடுக்கக்கூடியதான, மிகப்பெரிய துக்கத்தை கொடுக்கக்கூடியதான விஷயம், விமான விபத்து, ஏரோப்ளேன் ஆக்சிடெண்ட் நடந்திருக்கு. எதிர்பாராத விதமாக இந்த ஆக்சிடெண்ட் ஆனது சம்பவிச்சிருக்கு. ரொம்ப துக்கத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்குது. ஏன்னா பல தேசத்து பயணிகள் அதில் பயணிச்சிருக்கா. பாரத தேசத்து ஜனங்கள் பல பேர், நூற்றுக்கணக்கான பேர் அதில் பயணிச்சிருக்கா. குழந்தைகள், விருத்தர்கள், யங்ஸ்டர்ஸ், இது மாதிரி எத்தனையோ பேர், ஸ்திரீகள், அத்தனை பேரும் அந்த விமான விபத்தில் மாட்டின்ருக்கா. அதனால் நூற்றுக்கணக்கான பேர் பிராணனை தியாகம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அந்த ஆக்சிடெண்ட்டில் பல பேர் உயிரை விட்டுருக்கா. பல பல பேருடைய ஜீவன் பிரிந்துள்ளது. இது எவ்வளவு பெரிய துக்கம், இந்த குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய துக்கம், தேசத்துக்கே மிகப்பெரிய துக்கம் இது. பாரத தேசத்துக்கு மட்டுமில்லை, அத்தனை மனிதர்களுக்குமே ஒரு துக்கத்தை கொடுக்கக்கூடியதான விஷயம் இது. இத்தனை ஆன்மாக்கள் இப்படி ஆக்சிடெண்ட்டில் பிராணனை தியாகம் பண்ணிடுத்து அப்படின்னா அத்தனை பேருனுடைய கதி என்ன, அத்தனை பேருடைய குடும்பத்தினுடைய கதி என்ன, எவ்வளவு துக்கம். அத்தனை ஜீவராசிகளும் நல்ல கதி அடைய வேண்டாமா? அவர்களுடைய சரீரம் கிடைக்குமா? என்ன சமாச்சாரம், எப்படி என்ன பண்ணுறது, ஒன்றுமே புரியலை. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு துக்கமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு பெரிய விபத்தெல்லாம் நடந்தது, இத்தனை நூற்றுக்கணக்கான பேர் காலமானா அப்படின்னா அவர்களுக்கு நல்ல கதி ஏற்படணும், நல்ல ஒரு சம்ஸ்காரத்தை அடைஞ்சு அவ நல்ல கதி அடையணும், நல்ல லோகங்களை அடையணும் அப்படிங்கிறதுல ஒவ்வொரு மனுஷனுக்கும் பொறுப்பு இருக்குது. 200 சொச்சம் பேர் அந்த ஆக்சிடெண்ட்டில் காலமாயிட்டா அப்படின்னு கேள்விப்படுறோம். அத்தனை பேரும் நல்ல கதி அடைய வேண்டாமா? இதை ஒவ்வொரு மனுஷனும் யோசிக்கணும். தேசத்தில் இருக்கக்கூடியதான ஒவ்வொரு பிரஜையும் இதை யோசித்து அதுக்கான முயற்சி பண்ணணும். என்ன சாஸ்திரங்கள் சொல்கிறது, ஒரு ஜீவன், ஒரு மனுஷன் காலமானாலே அவனுக்கு சரியானபடி சம்ஸ்காரம் நடக்கணும். நடக்கலைன்னா அந்த குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, அந்த தேசத்துக்கே க்ஷேமக்குறைவு அப்படின்னு சொல்கிறது. அதனால தான் கர்த்திருக்கிரமத்தில் பார்த்தா ஒரு மனுஷன் காலமானால் முதல்ல புள்ளையே இல்லைன்னா பொண்ணு, பத்னி, இப்படின்னு அண்ணா தம்பிகள் இந்த மாதிரி சொல்லிகிட்டே வந்து கடைசியில் அவனுக்கு சம்ஸ்காரம் பண்ணுறதுக்கு அந்த ராஜாவுக்கு முத கொண்டு பொறுப்பு இருக்குது. தேசத்து ராஜாவை சொல்கிறது. கடைசி யாருமே இல்லை அப்படின்னா ராஜா வந்து நான் சம்ஸ்காரம் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணணும். சம்ஸ்காரத்தை பண்ணாமல் விட்டுவிடக்கூடாது. அந்த ஜீவனுக்கு நல்ல கதி ஏற்படுத்துறதுக்கு அத்தனை பேருக்கும் பொறுப்பு இருக்குது அப்படின்னு, ராஜாவுக்கு முத கொண்டு பொறுப்பு இருக்குது அப்படின்னு சாஸ்திரங்கள் பேசுறது. யாரோ ஒருவன் அவசியம் சம்ஸ்காரத்தை பண்ணி அந்த ஜீவனுக்கு நல்ல கதியை ஏற்படுத்தணும் அப்படின்னு சாஸ்திரங்களுடைய கருத்து. இல்லைன்னா தேசத்துக்கே க்ஷேமக்குறைவு அப்படின்னு. அதனால தான் பெரிய பெரிய பூகம்பங்கள், ரொம்ப அதிவிருஷ்டி, ரொம்ப மழை வெள்ளம், இல்லைன்னா அனாவிருஷ்டி, மழையே பெய்யாமல் எங்கே பார்த்தாலும் ஒரே பயிர்கள்லாம் வாடி போகிறது, இந்த மாதிரி சுனாமி போன்றதான பெரிய பெரிய விபத்துகள்லாம் வருது, ஏற்படுறது. இதெல்லாம் காரணம் பிராணனை விட்டதான ஆன்மாக்கள்லாம் சரியானபடி நல்ல கதியை அடையாதது தான். அவள்லாம் ஒரு நிலையில் பிரேத நிலைன்னு சொல்லுவாள். அதில் சுற்றின்னு இருந்தா அப்படின்னா அதனால் இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய ஆபத்துகள்லாம் ஏற்படலாம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதனால் இத்தனை பேர் 200 சுச்சம் பேர் காலமாயிருக்கான்னா இவார்களுடைய கதி நல்ல கதி அடையணும் இவா அப்படிங்கிறத ஒவ்வொருவனும் யோசிக்கணும். அதுக்கு என்ன முயற்சி பண்ணலாம் அப்படின்னு பண்ணணும். சாஸ்திரம் என்ன சொல்கிறது அப்படின்னா, ஒவ்வொரு மனுஷனுமே இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட்லாம் ஆச்சு அப்படின்னா அந்த ஜீவன்களை குறித்து அவர்கள் நல்ல கதி அடையணும் அப்படிங்கிறத குறித்து பகவானிடத்துல பிரார்த்தனை பண்ணணும். அவர்களுக்காக ஒரு ஸ்நானம் பண்ணலாம். ஸ்நானம் பண்ணணும். நல்ல புண்ணிய நதி தீரங்களில் வசிக்கிறவா, கங்கை, காவேரி, தாமிரபரணி போன்றதான நதி தீரங்களில் வசிக்கிறவா அந்த ஜீவன்களை நினச்சிண்டு ஒரு ஸ்நானம் பண்ணணும். எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு சுலபமான ஒரு கிரியை இருக்குது, செயல், விளக்கேற்றுறது. இதுக்கு மோட்ச தீபம் அப்படின்னு சொல்லுவாள். அந்த ஆன்மாக்களை நினைத்துண்டு விளக்கேற்றுறது. கோவில்களில் சிவங்கோவில் இல்லை விஷ்ணு கோவில் அல்லது அரச மரத்தடி இந்த மாதிரி ஸ்தலங்களில் போய் நல்ல பெரிய தீபமாக பெரிய அகலாக வாங்கி நல்ல திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அல்லது நெய், சுத்தமான பசு நெய் ஊற்றி அந்த ஜீவன்களை நினச்செண்டு தீபத்தை ஏற்றி சுவாமி சந்நிதியில் வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிக்கணும். இந்த தீபம் ஏற்றி சொல்லணும். கீட்டாஃ பதங்காக மஷகாஷ்ச விரக்ஷாக ஜலே ஸ்தலே ஏ விசரந்தி ஜீவாக திருஷ்ட்வா பிரதீபம் நச்ச ஜன்மபாகினஹ பவந்தி நித்யம் ஸ்வபச்சாஹி விப்ராஹ அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை அவசியம் சொல்லணும். முடிந்தால் சொல்லலாம். ஸ்லோகம் சொல்ல வரலை அப்படின்னா மனசால பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஏன்னா அந்த ஜீவன்கள்லாம் இங்கேயே சுற்றின்னு இருக்கும். அந்த ஜீவன்கள் அப்படி இந்த தீப ஒளியில் அந்த ஜீவன்கள் நல்ல கதியை அடையட்டும், இந்த தீப ஒளியால் அந்த ஜீவன்கள் நல்ல கதியை அடையட்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகமானது பிரார்த்தனை பண்ணுறது, பிரார்த்தனா ரூபமாக இருக்குது. சாயங்காலத்தில் அஸ்தமன சமயத்தில் தீபத்தை கொண்டு போய் ஏற்றி நிறைய எண்ணெயை ஊற்றி நெய்யை ஊற்றி இந்த தீபம் 2 மணி நேரம் 3 மணி நேரமாவது எரியிற மாதிரி அப்படி நல்ல பெரிய அகலாக வாங்கி இந்த தீபத்தை ஏற்றி பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஒவ்வொரு மனுஷனும் பண்ணணும். மாதிரி மோட்ச தீபம் ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு புருஷனும் ஒவ்வொரு ஸ்திரீயும் இந்த ஜீவன்களை குறித்து இப்படி மோட்ச தீபம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணிக்கணும். இப்படி பண்ணுறதுனால நிச்சயமாக பகவத் கிருபையினால் அந்த ஜீவன்களுக்கு சத்கதியானது ஏற்படும். ஒவ்வொரு பிரஜைக்கும் கடமை இருக்குது. இந்த கடமை இருக்குது. நம் கடமையை நாம் உணர்ந்து அந்த ஆன்மாக்கள் சத்கதி அடையிறதுக்காக பிரார்த்தனை பண்ணி பகவத் சந்நிதியில் இந்த மாதிரி தீபங்களை மோட்ச தீபத்தை ஏற்றி எல்லாருக்கும் சத்கதி அடையறதுக்கு ஒரு நம்மளால் முடிந்த முயற்சியை நாம் பண்ணுவோம். பகவத் கைங்கரியத்தை பண்ணுவோம். பகவானுடைய அனுகிரகத்தினால எல்லா ஆன்மாக்களும் நல்ல கதியை அடையணும் அப்படின்னு நாம் பகவத் சரணாரவிந்தங்களில் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். வைதிக ஸ்ரீ Sri seethrama gurukulam ராமராமா. இந்த விஷயத்தை எல்லாருக்கும் அனுப்புங்கோ. எல்லாரும் மோட்ச தீபம் ஏற்றுவோம், சத்கதியை அடைய செய்வோம். ராமராம்.